ஹாய் ஆல், நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ இந்த ஸ்லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி நமக்கு எல்லா VERANDA RACE பிரான்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெபினார் போகும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ அந்த tnpsc தமிழாக இருக்கட்டும் அல்லது ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், ஸோ குரூப் ஃபோர் லெவல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடினத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக்கிட்டாங்க. ஸோ அப்போ தெரியாத கேள்விகள் நிறைய வருது. அப்போ அந்த தெரியாத கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நமக்கு ஸோ சண்டே அன்னைக்கு ப்ரோக்ராம் நடக்கும். இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய முதல் இலக்கணமாக இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அது முதல்ல எழுத்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சொல் அப்படிங்கிறது. இப்போ எழுத்துல முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக எழுத்துன்னு சொல்லிட்டு பிறகு அந்த எழுத்துக்களை நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எழுத்துடைய வகைகளாக இருக்கக்கூடிய முதல் எழுத்துனா என்ன, சார்பு எழுத்துனா என்ன அப்படிங்கிறத படிக்கணும். அதுக்கப்புறம் சுட்டு எழுத்து, வினா எழுத்து, மயங்குல எழுத்துக்கள், அதுக்கப்புறம் ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்கக்கூடியது. அதாவது எழுத்துக்குள்ளே இந்த ஓர் எழுத்துல வரும் பார்த்தீங்களா, அதுக்கான பொருள்களை நம்ம படிக்கணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன இருக்குது, மொழிக்கு இறுதியாக வரக்கூடிய எழுத்துக்கள் என்ன இருக்குது, ஆஹ் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெய் மயக்கம், அந்த மாதிரியான விஷயங்கள் டாபிக் எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக படிச்சுக்கணும். ஏன்னா எழுத்து இலக்கணம் அப்படின்னும் போது இது எல்லாமே அதுக்குள்ளேற வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பேசிக்காக இந்த எழுத்து இலக்கணத்தில் என்னென்ன கேள்விகள் இருக்குது, அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்பாங்க, அது மாதிரி நம்ம படிச்சிருக்கிறது சரிதானா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டிங் வீடியோ அப்படின்றதுக்காக நீங்கள் ஸோ உங்களோட டவுட்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒன்ஸ் செஷன் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க. ஓகேவா? ஸோ கொஸ்டின்ஸ் போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பொதுவாக நமக்கு இலக்கணம் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது அப்படின்னா ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஐந்து வகைகள் அப்படிங்கிறது சரியானது. அந்த ஐந்து வகைகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் நமக்கு சிலபஸ்ல இந்த முதல் ரெண்டு வகை மட்டும்தான் இலக்கணங்கள் இருக்கு, எழுத்தும் சொல் அப்படிங்கிறது மட்டும்தான். ஓகேவா? ஸோ அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும், அது எழுத்தப்படுவதும் இருக்கு, அது எழுதப்படுவதும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதில் டெஃபினேஷனாக புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடியது தான். ஸோ முதல்ல எழுத்து அப்படின்னு சொல்ற பார்த்தீங்களா, அந்த எழுத்துனா என்ன மீனிங் அப்படிங்கிறது தெரியணும். அது ஏன் வந்து அதனுடைய பேர் எழுத்துன்னு சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியணும். எழுத்துனா எழுப்புதல். என்ன எழுப்புதல்? ஒலி எழுப்புதல், அதாவது சவுண்ட் அப்படின்னு சொல்ற பார்த்தீங்களா. இப்போ பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது ஒலி வடிவமா நம்ம காதுக்கு வருது. அதுவே நம்ம எழுதும் போது அது நம்ம வரி வடிவம்னு சொல்றோம். அப்போ ஒலியை எழுப்புதல், அதையே வந்து பார்த்தீங்கன்னா எழுதுதல் அப்படின்ற இந்த ரெண்டு வடிவத்திலையும் நம்ம இதை பயன்படுத்தணுன்றதுக்காக எழுத்து நம்ம சொல்றோம். அப்போ நல்லா புரிஞ்சுங்க, ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் கேட்டால் அது எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ரெண்டுத்துலயுமே பாருங்க, ஒலி வடிவமா வரும்போது எழுப்புதல்னு சொல்லும்போது எழு அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. அடுத்து வரி வடிவமாகன்னு சொல்லும்போது இங்க எழு அப்படிங்கிற ஒரு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்போ இந்த ரெண்டுத்துலயுமே வேர் சொல்ல இருக்கக்கூடியது எழு, அதனால அதனுடைய பேர் என்னன்னு சொல்றாங்க, நம்ம எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறோம். அடுத்து மூணாவது கேள்வி, இந்த மூணு கூற்றுகளையுமே கவனிங்க, பொறுத்த சொல்றாங்க. ஓகேவா? இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் வகைகள் கொடுத்துட்டு அது எப்படி தோன்றுது, தோன்றக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பொதுவா மெய்யெழுத்துக்கள் வந்து நமக்கு எத்தனை இருக்கு? பதினெட்டு இருக்கு. இந்த பதினெட்டு நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூணு வகையா பிரிச்சு அழைக்கிறோம். காரணம் மெய்னாலே உடல் அப்படின்னு அர்த்தம். இந்த எழுத்துக்கள் தோன்றணும்னா நல்லா கவனிக்க வேண்டியது அதுதான். இந்த எழுத்துக்களை நம்மளால சரியா உச்சரிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த காத்தை வந்து அப்படியே வெளியேற்ற முடியாது. ஏன்னா வெளியிட்டா எங்கேயுமே தடைப்படாது. அது வந்து உயிர் எழுத்துக்கள் தான் அந்த மாதிரி பிறக்கும். மெய் எழுத்துக்கள்னு சொல்லி பேர் வர்றதுக்கு காரணம் பாருங்க, உடல், அந்த உடலுடைய உறுப்புகளான நம்ம எடுத்து போயிட்டு அந்த காத்தை நிறுத்தும் போது தான் இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தோன்றுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வல்லினம், மெல்லினம், இடையினம் அதனுடைய ஓசையோட அளவை பொறுத்து நம்ம இந்த மூணு வகையா நம்ம பிரிக்கிறோம். இப்போ வல்லினம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கசட தப்பற நம்ம சொல்லிடுவோம். ஓகேவா? மெய்யினும் போது நம்ம அதுல புள்ளி வச்சுக்கணும். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இந்த ஆறு எழுத்துக்களையும் நம்ம வல்லினம்னு சொல்லிடுறோம். அந்த எழுத்துக்கள் எப்படி தோன்றுதுன்னு பாருங்க. காத்து எடுத்து போயிட்டு நேரா நம்ம மார்பாண்டு நிறுத்துறோம். ஓகே, இக் அப்படின்னும் போது காத்து எங்க வந்து நிற்கும்? இந்த இடத்துலயே வந்து நிற்கும். இச், இட், இத் அப்படின்னு சொல்லி பாருங்க. நீங்க இதை உணர்வுபூர்வமா வந்து பாத்தீங்கன்னா சொல்லி பார்க்கும்போது உணர்ந்தாதான் இதெல்லாம் நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்போ வல்லினம் அப்படிங்கிறது காத்து எடுத்தா வந்து நம்ம மார்பாண்டை நிறுத்தினாலே போதும், அந்த எழுத்துக்கள் தோன்றிடும். அதான் கசட தப்பற. இந்த ஆறும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வன்மையா இருக்கும். ஓகே, வன்மை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து பாத்தீங்கன்னா என்ன, இது மார்பை இடமாக கொண்டு பிறக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்குதுன்றதால அழுத்தம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அதான் வன்மையான ஓசை கொண்டது. அப்ப ஏக்கு மூணு. அடுத்து பாருங்க, ஞங்கன நமன அப்படிங்கிறது. இந்த ஞங்கன நமன அப்படிங்கிறது எப்படி தோன்றுது அப்படின்னா இந்த காத்து எடுத்து போய் நேரா எடுத்து போய் எங்க நிறுத்தணும்னா மூக்காண்ட எடுத்து போய் நிறுத்தணும். அப்ப மூக்காண்டை நிறுத்தும் போது இந்த ஓசைகள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ரொம்ப மென்மையா இருக்கு. அதனால அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா மெல்லினம் அப்படின்னு சொல்றோம். அப்போ ரெண்டாவதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறும் வந்து நமக்கு, அதாவது ஞங்கன நமன அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மென்மையா இருக்கு, ஒன்னாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ அது போல மென்மையா இருக்கிறதுக்கு காரணம் காற்று எடுத்து போய் மூக்காண்டை நிறுத்தி நம்ம உச்சரிக்கிறதால இதனுடைய ஓசைகள் வந்து பாத்தீங்கன்னா மென்மையா இருக்கு. அப்போ மூணு ஒண்ணு. அடுத்தது எரல வழல பாருங்க, இது ரொம்ப மென்மையாவும் இல்லை, அதே போல ரொம்ப வன்மையாவும் இல்லை, ரெண்டுத்துக்கு இடைப்பட்டதா இருக்கு. அப்ப ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கழுத்து. அப்ப காத்து எடுத்து போயிட்டு நம்ம கழுத்தாண்டை நிறுத்தும் போது இந்த எழுத்துக்கள் தோன்றுறதால அதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். மூணு ஒண்ணு ரெண்டு. ஆப்ஷன் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் டில இருக்கு. நீங்க இதை புரிஞ்சு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல புரிஞ்சுங்க. ஏன்னா இன்னொரு தடவை நீங்க இதை ரிவைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த எழுத்துக்கள் மெயின்னு சொன்னாங்கன்னா உடல், அப்போ உடல்னா காத்தானது அந்த உடல் உறுப்போட போய் நிறுத்துது. அப்ப காற்று பிளஸ் உடல் உறுப்பு ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் தோன்ற காரணமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்த கேள்வி நாலாவது கேள்வி பாருங்க, உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேவா? ஸோ கொஸ்டின் ரொம்ப ஈஸி தான்.
உயிர்மெய் எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தம் எத்தனை இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். உயிர்ல பன்னெண்டு இருக்கு, மெய்யில பதினெட்டு. அப்ப பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு மொத்தம் எவ்வளோ? இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு. இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறில் நெடில் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஆனா மெய் எழுத்துக்கள் அந்த மாதிரி கிடையாது, குறில் நெடில்னு சொல்லிட்டுலாம் கிடையாது. அதை ஒலிக்கக்கூடிய ஓசை தன்மையை பொறுத்து நம்ம வல்லினமா மெல்லினமா இடையினமா தான் பிரிக்கிறோமே தவிர எந்த ஒரு மெய்யுமே நம்ம குறில் நெடில்னு சொல்ல மாட்டோம். அப்போ உயிர் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த குறிலானது நமக்கு மெய்யோட சேரும்போது அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்லணும். அப்போ நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, உயிர் எழுத்துக்கள்ல நமக்கு அஞ்சு குறில் இருக்கு, அது பதினெட்டு மெய்யோட சேரும்போது உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்லி மொத்தம் தொண்ணூறு இருக்கு. அடுத்து உயிர் எழுத்துக்கள் ஏழு நெடில் இருக்கு, அது பதினெட்டு மெய்யோட சேரும்போது நூத்தி இருபத்தி ஆறு. அப்போ மொத்தம் இருநூத்தி பதினாறு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையா பிரிக்கிறோம். உயிர்மெய் குறில் ஒண்ணு, உயிர்மெய் நெடில். காரணம் நமக்கு உயிர் எழுத்துக்களை தான் குறில் நெடில் அப்படிங்கிறது உண்டு. மெய் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கிடையாது, குறில் நெடில் அப்படிங்கிற தன்மை கிடையாது. அடுத்தது தவறான இணை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி தான். கடலை உருண்டை இங்கு சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த தமிழ் எண்கள் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? கடலை உருண்டை இங்கு சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள் அப்படிங்கிறது வரணும். ஓகேவா? அப்படி வந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். அப்ப இது எல்லாத்தையுமே பாருங்க எப்படி வரணுன்றத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இப்ப சரியா இருக்கும். ரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சரியா இருக்கா? சரியா இருக்கு. சா அப்படிங்கிறது நாலு சரியா இருக்கா? இருக்கு. அடுத்து ஆ அப்படிங்கிறது எட்டு சரியா இருக்கு. ஊங்கிறது மூணுன்னு சொல்றாங்க. ஆனா ஊங்கிறது நமக்கு என்ன ரெண்டா வந்திருக்கணும். அப்ப இது தப்பு. ஓகே, இந்த கூற்று வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுதான் சரியான தமிழ் எண்களுடைய வரிசை. முதல்ல இருக்கும்போது நானே வந்து பார்த்தீங்கன்னா மறந்துருப்பேன். அதனால வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்றதால அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்க, ஸோ நெக்லெக்ட் பண்ணிடுங்க. ஸோ தவறான இணை இதுதான். இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுங்க. கடலை காண கடலை, ஊனா உருண்டை, இங்கு சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். அப்போ ஆப்ஷன் அஞ்சாவதுக்கு தவறான இணை ஆப்ஷன் டி தான். அடுத்தது இது என்ன கேட்குறாங்க, ஆறாவது குறில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு, அதே போல நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு, மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் மாத்திரைன்னா என்னங்கிறது தெரியணும். ஓகே, மாத்திரைனா அளவு. அப்போ அந்த அளவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று ஸோ குறில் அப்படிங்கிறதுக்கு குறைந்த ஓசை கொண்டதுன்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவோடு நம்ம உச்சரிக்கணும், ஏறக்குறைய ஒரு வினாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெடில்னா குறிலை விட ரெண்டு மடங்கு, அப்போ இரண்டு வினாடி அளவுல உச்சரிச்சா அதுக்கு பேர் நெடில். அதே போல மெய் எழுத்து அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரை வினாடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அதான் அரை மாத்திரை அப்படிங்கிறது. இதை மட்டும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு மாத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அளவீடு குறிக்கிறது, நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒரு வினாடிங்கிறது எப்படி தெரியுது அப்படின்னா இப்படி சொல்றோம் பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஒரு வினாடி. அதே போல ஒரு தடவை கண்ணை மூடி திறக்கிறோம் பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் அர்த்தம் ஒரு வினாடி அளவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப அதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணோம், அந்த குறியில வந்து பார்த்தீங்கன்னா உச்சரிச்சிடணும். அதே ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணும்போது நெடில வந்து பார்த்தீங்கன்னா உச்சரிக்கக்கூடிய கால அளவா அது மாறும். இப்போ இதுக்கு வந்து பழைய நூல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு குறிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது அதுதான் உள்ளல் காலை.
ஊன்றல் அறையே, முறுக்கல் முக்கால் விடுத்தல் ஒன்றே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க நினைச்சிட்டாலே ஒரு எழுத்து உச்சரிக்கணும்னு நினைக்கும் போதே அதுக்கு கால் மாத்திரை அளவு கொடுத்துடணும். ரெண்டு விரல் ஒண்ணு சேர்க்கிறோம் பாருங்க, அந்த அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு அப்படின்னு சொல்றாங்க. முறுக்கும் போது முக்கா மாத்திரை, முறுக்கி சவுண்டு வந்தா அதுக்கு தான் ஒரு மாத்திரை அளவு. கண்ணை மூடும் போது அரை மாத்திரை, மறுபடியும் மூடி திறக்கும் போது இன்னொரு அரை மாத்திரை, அப்ப ரெண்டு அரை மாத்திரை சேர்ந்து ஒரு மாத்திரையா மாறுது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் சைகைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன, குறில் ஒண்ணு சரியானா சரி, நெடில் ரெண்டு சரி, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை அளவு சரி, அப்போ அனைத்தும் சரி அப்படிங்கிறது. இப்போ அடிஷனலா இதுல இருந்து உங்களுக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இதுல ஆயுதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? ஆயுதத்துக்கு எத்தனை மாத்திரை வரணும்? பேசிக்கா படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க, ஆயுத எழுத்து அப்படிங்கிறதுக்கு என்ன மாத்திரை அளவு வரணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது முதல் எழுத்துக்கள் முப்பது ஆகும், சார்பு எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ரெண்டு சரியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்கிறத புரிஞ்சுக்கணும். தவறானது தான் கேட்கிறாங்க. முதல் எழுத்துக்கள் அப்படின்னும் போது முதல் எழுத்துக்கள்னா உயிர் எத்தனை இருக்கு? பன்னிரெண்டு இருக்கு. மெய் எத்தனை இருக்கு? பதினெட்டு இருக்கு. அப்ப ரெண்டு சேர்த்து தான் நம்ம என்னன்னு சொல்றோம், முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அது சார்பு எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும் சொல்றாங்க. சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அப்ப இது தப்பு, பத்து வகை அப்படின்னு வரணும். அப்போ தவறானது ரெண்டு மட்டும். ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பி. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் டேஸ் வரும் அப்படின்றாங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த பன்னிரெண்டு எந்த இடத்துல தான் வரணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுமே சொல்லுக்கு முதல்ல தான் வரும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அளபடையில மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் நேரடியா சொல்லுக்கு இடையிலேயோ இறுதியிலேயோ வரும். அப்ப அளபடை தவிர உயிரெழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மொழிக்கு முதல்ல தான் வரணும். மெய்யோட சேர்ந்து ஒன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர் மெய்யா இடையிலேயோ இறுதியோ வரலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உயிர் மெய்யா தான் வருமே தவிர தனி உயிரெழுத்துக்களா வராது. அப்படி வந்து அது அளபடையா மட்டும்தான் இருக்கணும். அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்க வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சொல்லின் முதல்ல மட்டும் தான் வரணும். எட்டாவதுக்கு ஆப்ஷன் சி. அடுத்து ஒன்பதாவது கபிலர் மாத்திரை அளவு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி மாத்திரை அளவு சார்ந்த கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலிஜிபிலிட்டியில கேட்பாங்க. ஆஹ் ஸ்கோரிங்ல கேட்கறது குறைஞ்சிருச்சு, ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாத்திரைகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கணக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்க சொல்ல பார்த்து அதுல குறியில் என்ன நெடில் என்ன அப்படிங்கிறத பிரிச்சுக்கணும். அப்ப இங்க இருக்கிறதெல்லாம் வந்து பாருங்க, இந்த மொத்த எழுத்துக்கள்ல இது குறில் ஒரு மாத்திரை, இதுவும் குறில் ஒரு மாத்திரை, இதுவும் குறில் ஒரு மாத்திரை, இது அரை மாத்திரை. அப்போ மொத்தமா சேர்த்தோம்னா நமக்கு மூன்றரை மாத்திரை. ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா டி. அடுத்த கேள்வி என்ன கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று காரணங்களை வந்து பாத்தீங்கன்னா எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உயிருக்கு முதன்மையானது காற்று, சரியா? உயிரெழுத்துக்கள் உச்சரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காத்து தான் தேவையா அப்படின்னா ஆமா, எந்த எழுத்துக்கள் உச்சரிக்கனாலும் காத்து தான் வேணும். காத்து அப்படியே வெளியிடுறது மூலியமா உயிரெழுத்துக்கள் பிறக்குது. காத்து எத்துமே உடல் உறுப்புகளோட நிறுத்தும் போது வந்து நமக்கு மெய் எழுத்துக்கள் வந்து பிறக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் கூற்று சரி. அடுத்து காரணம் என்ன என்ன சொல்றாங்கிறத கவனிக்கணும். இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், இந்த எளிய செயல்பாடுகளால் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் தோன்றும். ரெண்டுமே சரிதான். அப்ப கூற்று சரி, காரணம் சரி. ஆப்ஷன் டி பத்துக்கு.
அடுத்தது பின்வருவனற்றில் உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு, கூற்று மூணு எல்லாமே கூற்று காரணமாக கொடுத்துருக்காங்க. நீங்க கொஞ்சம் டெஃபினேஷனே வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்து படிச்சுங்க. ஓகேவா? ஸோ கூற்று ஒன்று என்ன சொல்றாங்க பாருங்க, ரெண்டு என்ன மூணு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். கூற்று ஒன்று, மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்று ஒன்று சேருவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. சரியா? ஆனா மெய்யும் உயிரும், அதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யே உயிரோட தான் வந்து பார்த்தீங்கன்னா சேரும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி. ரெண்டு சேர்றது சரிதான். அடுத்தது உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்த கூற்று கவனிங்க, நல்லா கவனிக்க வேண்டிய புக்கில் கொடுத்துருக்கிறது தான் அது. அந்த டெஃபினேஷன் நம்ம தெளிவா படிக்கும்போது நமக்கு தெரியும். எழுத்து அப்படிங்கிறது அந்த எழுத்தை பொறுத்த வரைக்கும் ஒலி வடிவம் மற்றும் அதாவது மெய்யும் உயிரும் சேர்ந்திருக்குன்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் கான் எழுதுறேன்னு வச்சுங்க, இந்த காலை மெய்யும் இருக்கு, உயிரும் இருக்கு, இக்கும் இருக்கு, ஆவும் இருக்கு. ஆனா இது வந்து எந்த வடிவத்துல இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். இந்த உயிர்மெய் எழுத்து இந்த மெய் எழுத்து எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கு, ஆ மாதிரி இல்லை. ஓகேவா? அப்போ நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது எழுத்துடைய ஒலி வடிவம் அப்படின்னும் போது நமக்கு ரெண்டுமே தான் வருது. ஒலினா உச்சரிக்கிறோம், க அப்படிங்கிறத சொல்லி பாருங்க, இக்கு இருக்கு, ஆ சவுண்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் நமக்கு இக்கோடைய ஓசை ஆரம்பிச்சுதான் ஆ சவுண்ட்ல முடியும், வெறும் ஆ மட்டும் தான் இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதுவே வரி வடிவம் உயிரெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு மெய்யெழுத்தை ஒத்திருக்கும் அப்படிங்கிற இந்த கூற்று தப்பு. இப்போ முதல் கூற்று சரி, ரெண்டாவது கூற்று வந்து பார்த்தீங்கன்னா சரி. நல்லா கவனிக்க வேண்டியது உயிர்மெய் எழுத்துடைய ஒலி வடிவம் சொல்லும்போது ரெண்டு சேர்ந்துதான் இருக்கும். காரணம் இதை உச்சரிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உயிரெழுத்தை உச்சரிப்போம். ஓகே, அப்ப மெய்யும் இருக்கும் உயிர் இருக்கும் எப்ப ஒலிப்பு வடிவத்துல. அதுவே வரி வடிவம்ன்னும் போது நமக்கு வெறும் என்ன மட்டும் தான் இருக்கும் அப்படின்னா மெய் மட்டும் தான் இருக்கும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா உயிரெழுத்தை ஒத்திருக்குன்றாங்க. அப்ப இது தப்பு. ஒலிக்கும் கால அளவு அப்படிங்கிறது மெய் எழுத்தை ஒத்திருக்குன்றாங்க, அதுவும் தப்பு. ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஏன்னா நமக்கு உயிரெழுத்துக்களை தான் குறில் உண்டு நெடில் உண்டு. அப்போ உயிர்குறில் அப்படின்றத நம்ம உயிர்மை குறில், அதே போல உயிர்மை நெடில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த உயிர்மை எழுத்து குறிலா இருந்தா அது நம்ம உயிர்மை குறில்னு சொல்லணும். அதுவே ஒரு உயிர் உயிர்மை எழுத்துல வந்து பாத்தீங்கன்னா நெடில் இருந்தா அது உயிர்மை நெடில்னு சொல்லணும். அதை மாத்திரை என்னவோ அதுதான் கொடுக்கணும். இங்க கூற்று ஒன்னு ரெண்டு சரி, மூன்று தவறு அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி கவனிங்க. ஆயுதம் பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. மூணு இருக்கா, இந்த மூணுமே பார்க்கணும். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படிங்கிற வேறு பெயர்களும் இதுக்கு உண்டு. சரியானா சரி. அடுத்து ரெண்டாவது கூற்று, தனக்கு முன் ஒரு குறி எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மையத்தையும் பெற்றும் வரும். அது சரியான அதுவும் சரி. சொல்லின் இடையிலும் முதலிலும் வரும், தனித்து இயங்கும் தன்மை கொண்டதுங்கிறது தப்பு. இதுக்கு நீங்க ரொம்ப இவ்வளவு உட்காந்து மனப்பாடம் பண்ணமானா மனப்பாடம் பண்ண வேணாம். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்ப இந்த வார்த்தை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், அஃது, எஃகு. அப்போ இந்த ஆயுதம் எந்த மாதிரி வருதுன்னு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேவா? இந்த ஆயுதம் வந்து வரும்போது அதுக்கு முன்னாடி குறில் இருக்கு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு, வல்லின உயிர்மை எழுத்து இருக்கு.
அதே தான் இங்கேயும். அப்போ நீங்க இதை மட்டும் அந்த டெஃபினேஷனை ரீட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த எக்ஸாம்பிள் எப்படி வந்திருக்கு, இதுல ஆயுதத்தோடைய இடம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இவ்வளவு பெரிய டெஃபினேஷனை படிக்க வேண்டி படிச்சு மனப்பாடம் பண்ணி நம்ம திருப்பி திருப்பி மனப்பாடம் பண்ணணுமா அப்படிங்கிற அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ அந்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குங்கிறது தெரிஞ்சாலே நமக்கு தெளிவானது. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் இருக்கட்டும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதனுடைய கண்டினியூஷன் வரக்கூடிய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ மேற்கொண்டு சந்தேகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க. Thank you all.